Hello friends, welcome back to All in One Facts Tamil. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓமம் அதில் அடங்கியிருக்க மருத்துவ குணங்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்க சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, கரோட்டின், தயாமின், ரிபோஃப்ளவின், நியாசின், இத்தனை சத்துக்கள் இருக்குது. அதோட பெனிஃபிட்ஸ் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதலாவது மூச்சு பிரச்சனையை குணப்படுத்தும், பசியின்மையை போக்கும். அடுத்தது வாயு தொல்லையை நீக்கும், வயிற்று உப்பசம் இருந்தால் அதையும் நீக்க உதவும், சளி மூக்கடைப்பு நீங்க உதவும், வீக்கங்கள் கரையவும் ஓமம் உதவும். அடுத்தது ஆஸ்மா நோய் குணமாக உதவும், வயிற்று வலி நீங்குவதற்கு உதவி புரியும், மூட்டு பல்வலி குறைய ஓம எண்ணெய் பயன்படுத்தலாம், நெஞ்சு சளி நீங்கவும் ஓமம் உதவும், தொப்பை குறைய உதவும், இடுப்பு வலி நீங்குவதற்கும் ஓமம் பெரிய அளவில் உதவுகிறது. ஓமம் உடம்புக்கு எக்கச்சக்கமான பயனை கொடுக்குது. வீட்டில் எப்பவும் ஓமம் இருக்கணும். ஏராளமான சத்துக்களும் இருக்குது. இப்போ பார்த்த மருத்துவ குணங்கள் இது எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. இன்றைக்கோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.